ஓகேங்க சார், உங்களுடைய பார்வையில் வந்து கனவுகளை பற்றி சொல்லுங்கள்.
என்னுடைய பார்வையில் கனவுகளை பற்றி சொல்லணும் அப்படின்னா, கனவுங்கிறது எப்போ வருது அப்படின்னா, நாம் வந்து கண் விழித்திருக்கும் பொழுது, நம்மளுடைய எண்ணங்கள் இருக்கும் பொழுது கனவுகள் வந்து வர்றதில்லை. நம்மளுடைய எண்ணங்கள் வந்து நம்மக்கிட்ட இல்லைங்கிற பட்சத்தில் கனவுகள் வருது. அப்படின்னா இந்த இடத்துல வந்து எப்போ நம்மக்கிட்ட எண்ணங்கள் இல்லாமல் போகுது அப்படின்னா, நாம் தூங்கின பிறகு நம்மளுடைய எண்ணங்கள் நம்மக்கிட்ட இல்லை. முழுக்க முழுக்க எண்ணத்தின் அடிப்படையில் எண்ணமானது செயல்பட்டுக்கிட்டே இருக்குது அப்படிங்கிறது தான். அப்படிங்கும்போது அந்த இடத்துல எண்ணத்தில் வந்து ஏராளமான காட்சிகளை வந்து அந்த இடத்துல வர ஆரம்பிக்குது. அதில் எது மாதிரி காட்சிகள்லாம் வருது அப்படின்னா, அதில் எண்ணற்ற காட்சிகள் வருது. அதாவது எது மாதிரி காட்சிகள்னால், நம்மளுடைய இறந்த காலம், நம்மளுடைய எதிர்காலம், நம்மளுடைய நிகழ்காலம், இது எண்ணற்ற விதத்தில் அதில் காட்சிகள் வந்து அந்த இடத்துல வருது. அதுதான் நம்ம இந்த இடத்துல கனவுன்னு சொல்கிறோம். அதாவது நம்மளுடைய எண்ணம் நம்மளுடைய கட்டுப்பாட்டில் இருந்துச்சு அப்படின்னா, நம்மளுடைய எண்ணத்தை பற்றி நமக்கு தெரியுது அப்படின்னா அந்த இடத்துல கனவு வராது. நம்மளுடைய எண்ணத்தை பற்றி நமக்கு தெரியல அப்படிங்கிற வகையில் வந்து அந்த இடத்துல கனவானது வர ஆரம்பிக்கும். அது வந்து நம்ம கண் விழித்திருக்கும் பொழுது கனவுகள் வரும், தூங்கின பிறகும் கனவுகள் வரும். கண் விழித்திருக்கும் போது கனவுகள் வருது அப்படின்னா அது வந்து கற்பனை, அது வந்து எண்ணத்தில் மட்டும்தான் அது செயல்பட்டுகிட்டே இருக்கும். அப்புறம் தூங்கின பிறகு வர்றது வந்து அது முழுக்க முழுக்க வந்து அது எண்ணத்தின் அடிப்படையில் எண்ணமாகவே செயல்படுது அப்படிங்கிற வகையில் பார்க்குறேன். அப்படிங்கும்போது இந்த இடத்துல எண்ணற்ற விஷயங்கள் கனவுல நம்ம காண்கலாம். நம்மளுடைய எதிர்காலத்தை கூட நம்ம வந்து கனவுல காண்கலாம். நம்ம எதிர்காலத்தை நடக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாமே நம்மளுக்கு வந்து கனவுல காண்கலாம். அது வந்து நடக்க நடக்கத்தான், அட இது எங்கேயோ பார்த்துருக்கிற மாதிரி இருக்குதே, இது எங்கே இருக்கு, எங்கேயோ கேட்டிருக்கிற மாதிரி இருக்கே, இந்த இடத்துக்கு போன மாதிரி இருக்கே அப்படிங்கிற விஷயமெல்லாம் நமக்கு தோண ஆரம்பிக்கும். அது எல்லாமே எதுலேருந்து வருதுன்னா இந்த கனவிலிருந்து வரக்கூடிய விஷயம். அதாவது எண்ணம் எண்ணத்திலேயே இருக்கும் பொழுது வரக்கூடிய விஷயந்தான் அந்த விஷயமானது அப்படிங்கிற வகையில் பார்க்குறேன். அப்படிங்கும்போது இதுதான் நான் கனவுங்கிற வகையில் பார்க்குறேன்.
அதுதான் என்னுடைய பார்வை கோணமும்.
ஓகேங்க சார். இப்போ வந்து பார்த்திங்கன்னா கனவுல வந்து ஒரு சில உயிரினங்கள் வந்து வந்துச்சுன்னா வந்து அதுக்கு ஒரு சில விளைவு இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பெரியவங்களாம் சொல்கிறாங்க. ஒரு உதாரணத்துக்கு சொல்லப்போனால் வந்து பார்த்திங்கன்னா, இப்போ கனவுல வந்து உங்களுக்கு வந்து பாம்பு வருது அப்படின்னா, நீங்கள் கனவுல பாம்பு பார்க்குறீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ஏதோ ஒரு பிரச்சனை வரப்போகுது அப்படிங்கிற மாதிரி ஒரு அறிகுறியாகும். இல்லை நீங்கள் கனவுல வந்து பார்த்திங்கன்னா ஒரு காசு பணம் இதெல்லாம் பார்க்குறீங்கன்னா வந்து உங்களுக்கு வந்து உடல்நிலை வந்து சரியில்லாமல் போக போகுது, அதுதான் வந்து கனவுல இந்த மாதிரி ஒரு அறிகுறியாக காட்டுது அப்படிங்கிற மாதிரி வந்து பெரியவங்களாம் சொல்கிறாங்க. ஸோ இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா உண்மையாக, அதாவது கனவுல வந்து காட்டக்கூடிய விஷயங்கள் வந்து அது வந்து நிகழ்காலத்துலேயோ இல்லை நம்மளோட வாழ்க்கையிலையோ இல்லை மற்றவங்களும் வராங்க அதில். ஸோ அவங்கள ஏன்னா முன்ன பின்ன பார்க்காதவங்க எல்லாம் எண்ணற்ற விஷயங்கள் வந்து கனவுல நடக்குது. ஸோ அப்படிங்கும்போது வந்து பார்த்திங்கன்னா அதெல்லாம் வந்து இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் கனவுல வந்து நடக்கிறது நேரில் வந்து சாத்தியமா?
அதாவது நாம் கனவு காண்கிறோம், அதுக்கு பலன் இருக்கா இல்லையா அப்படின்னா கனவுல காண்கிற விஷயங்களுக்கு வந்து பலன் இருக்குது. அது யாராருக்கு அப்படின்னா எல்லாத்துக்கும் பலன் கிடையாது. யாராருக்கெல்லாம் கனவு காண்பும் பொழுது நடக்கக்கூடிய விஷயம், கனவுல நடக்கக்கூடிய விஷயம், அதன் அடிப்படையில் வந்து நிஜ வாழ்க்கையில் ஒவ்வொரு செயல் புரியும் பொழுது அவங்களுக்கு இது நடக்கும் அப்படின்னா இந்த இடத்துல வந்து அது குறிப்பிட்ட நபர்களுக்கு மட்டும்தான் அப்படி நடக்குமே தவிர எல்லாத்துக்கும் அப்படி நடக்காது. எல்லாத்தோடைய கனவுமே அதே மாதிரி இருக்காது. அது குறிப்பிட்ட நபர்களுக்கு மட்டும் அது மாதிரி. இப்போ வந்து என்னென்னா கண்டிப்பாக வந்து இப்போ கனவு கண்டிருப்பாங்க, அதில் நடக்கக்கூடிய விஷயத்தை வந்து ஒவ்வொருத்தரும் தன்னுடைய புரிதல், தன்னுடைய அறிதலில் எல்லாத்தையும் தெரிஞ்சுக்கிறாங்க. தெரிஞ்சுக்கிட்டு அதன் அடிப்படையில் ஒரு விதிமுறையை அந்த இடத்துல வகுக்கிறாங்க. என்னென்னா கனவுல இந்த விஷயமெல்லாம் கண்டால் இது மாதிரி எல்லாம் பலன் நடக்கும், இது மாதிரிலாம் விஷயம் நடக்கும் அப்படின்னு சொல்லி அவங்க அவங்க புரிதல் அடிப்படையில் இது எண்ணற்ற விதத்தில் சொல்லப்பட்டிருக்கு. அப்படிங்கும்போது இது அவங்க அவங்க புரிதல் விஷயத்தில் தான் இதெல்லாம் சொல்லப்பட்டிருக்கே தவிர இது எல்லாத்துக்குமே வந்து இதே மாதிரியே நடக்கும் அப்படிங்கிற வகையெல்லாம் இல்லை. இப்போ நம்ம வாழ்க்கையில் அது நடக்குதா இல்லையா அப்படின்னு சொல்லி நாம் பார்க்கலாம். இப்போ நாம் ஒரு கனவு காண்கிறோம், அந்த கனவை வந்து நம்ம கண்ட பிறகு பெரியவங்கள்ட்ட போய் சொல்கிறோம். அவங்க வந்து இந்த கனவை பற்றி விளக்கம் கொடுக்குறாங்க, இது மாதிரிலாம் நடக்கும் அப்படின்னு சொல்லி. நாம் உடனே ஒரு ஆய்வு மேற்கொண்டு அதை வந்து நம்ம வாழ்க்கையில் செயல்புரிஞ்சு பார்க்குறோம். அப்புறம் அந்த இடத்துல நடந்துச்சு அப்படின்னா சரி ரைட்டு, இது நம்ம வாழ்க்கையில் நடக்குது அப்படின்னு சொல்லி நாம் எடுத்துக்கலாம். நடக்கலைன்னா சரி நம்ம வாழ்க்கை இது நடக்கக்கூடாதுன்னு இருக்குது அப்படிங்கிற வகையில் தான் இது பார்க்கணுமே தவிர இது முழுக்க முழுக்க அப்படியே இருக்குது அப்படிங்கிற வகையில் இல்லை. அது யார் யாருக்கு நடக்க வேணும்னு இருக்கோ அவங்களுக்கு மட்டும்தான் நடக்கும். அது மட்டும் இல்லாமல் இப்போ கனவுல எல்லா காட்சிகளும் வரும், எதிர்காலத்துடைய காட்சிகள்லாம் வரும். ஆனால் இந்த இடத்துல வந்து அதை வந்து நாம் தெரிஞ்சுக்குவோம். ஆனால் தெரிஞ்சாலுமே அதை நம்ம வந்து இந்த இடத்துல நடைமுறை வாழ்க்கையில், அதாவது நிஜ வாழ்க்கையில் வந்து அதை நம்ம செயல்படுத்த முடியாது. ஏன்னா அந்த செயலானது எல்லாமே முழுக்க முழுக்க இயக்கும் சக்தி கையில் இருக்குது. நாம் கனவுல கண்டிருந்தாலும் ஆனால் அந்த செயலை வச்சு நாம் வந்து எதையுமே கட்டுப்படுத்த முடியாது. அது முழுக்க முழுக்க இயக்கும் சக்தி கையில் இருக்குது. இப்போ இயக்கும் சக்தியினுடைய அனுமதியின் அடிப்படையில், அதனுடைய படைப்பின் அடிப்படையில் இவங்களுக்கு இது கனவுலும் வர வேணும், இது நிஜ வாழ்க்கையிலும் இந்த விஷயம் வர வேணும், இதையை புரிஞ்சிக்க வேணும். இதன் அடிப்படையில் அவங்க இந்த விதியிலிருந்து மீள வேணும், அதாவது தப்பிச்சுக்க வேணும், இந்த விதியிலிருந்து அவங்க வந்து விலகிட வேணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு செயல் இருந்தால் மட்டும்தான் அது அவங்களுக்கு சாத்தியம். இது மாதிரி தான் இந்த விஷயங்களை பார்க்குறேன். அதாவது கனவுல காங்கிற விஷயங்கள் வந்து எல்லாத்துக்கும் பலிக்காது, அதுக்குண்டான நபர்களுக்கு மட்டும் அது பலிக்கும். அதன் அடிப்படையில் வந்து அவங்க வாழ்க்கையான வாழ்வாங்க. இங்கே வாழ்கிற வாழ்க்கை ஏராளமான வாழ்க்கை இருக்குது. கனவுல காண்கிற வாழ்க்கையை நிஜ வாழ்க்கையில் வாழ்கிறவங்க இருக்காங்க. அப்புறம் மேலே வந்து கனவுல காண்கிற விஷயத்தை நிஜ வாழ்க்கையில் வாழாதவங்களும் இருக்காங்க. இது மாதிரி பல தரப்பு வாழ்க்கை இருக்குது. அந்தந்த வாழ்க்கைக்கு உரியவங்களுக்கு மட்டும்தான் அது மாதிரி பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத என்னுடைய பார்வை கோணம். எந்த விஷயமா இருந்தாலும் நமக்கு என்ன அதிகாரங்கள் கொடுக்கப்பட்டிருக்கு அப்படின்னா, முயற்சி செய்வதற்கு மட்டும்தான் நம்மளுக்கு அதிகாரங்கள் கொடுக்கப்பட்டிருக்கு. எக்காரணத்தை கொண்டும் அதனுடைய பலனை வந்து நாம் வந்து சொல்கிற மாதிரிலாம் இருக்காது. முயற்சி மட்டும் செய்யலாம், பலனை வந்து எதுவாகவான இருக்கலாம், அது வந்து விகிதத்தின் அடிப்படையில் இருக்கும் அப்படிங்கிறத என்னுடைய பார்வை கோணம். கண்டிப்பாக வந்து கனவுல காண்கிற விஷயம் எல்லாத்துக்குமே பலிக்காது அப்படிங்கிறத என்னுடைய பார்வை கோணம்.